ஓருடலாக்கும் உடன்படிக்கை. அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். இவ்விதமாய் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கின்றார்கள். மார்க் பத்து எட்டு. மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று கண்ட கடவுள் ஏற்ற துணையை கொடுத்து ஆதாம் முதல் இணைந்து வாழ செய்கின்றார். ஆணும் பெண்ணும் திருமணம் என்ற நிலையில் ஒன்றாக்கப்பட்டு கடவுளுடைய திருத்திட்டத்தை நிறைவேற்றுவது கடவுள் முன் ஏற்படுத்தும் உடன்படிக்கை. திருமண உறவை புதிய உடன்படிக்கையை அற்பமாய் யோசித்து ஆதாய பொருளாக கருதாமல் வாழ்வின் மகத்தான உடன்படிக்கை என கருத வேண்டும். ஆணும் பெண்ணும் தமக்கு கிடைக்கப்பெற்ற வாழ்க்கை துணை ஆண்டவரிடமிருந்து கிடைத்த விலையேறப்பெற்ற பரிசு என புரிந்து கொள்ள வேண்டும். திருமணம் எனும் வாழ்க்கை பயணத்தில் மனிதன் பல எதிர்பார்ப்புகளை தன்னகத்தே கொண்டிருக்கின்றான். அது நிறைவேறாத போது திருமண பந்தம் மீறப்படுகின்றது. கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கை வாழ்வு தள்ளாட துவங்குகிறது. வேண்டாத விருப்பங்கள் தலை தூக்கும் போது வெறுப்புகளுக்கும் பஞ்சம் இல்லாமல் போய்விடுகின்றது. திருமணத்தை குறித்து இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என போதிக்கிறது. இதுவே ஓருடலாக்கும் உடன்படிக்கையின் மகத்தான கருவாகும். கணவனும் மனைவியும் ஒரே விதமான அன்பு, ஒரே நம்பிக்கை, ஒரே நோக்கம், ஒரே விதமான சிந்தனை உடையோராய் வாழ வேண்டும். வாழ்வின் காரியங்களில் உடன்பாடு எப்பொழுதும் ஏற்பட்டால்தான் உடன்படிக்கை உடையாமல் பாதுகாக்க முடியும். ஒருவருக்கொருவர் திருமறை வசனங்கள் அடிப்படையில் நல்ல புரிதல்களை கொண்டிருக்க வேண்டும். திருமண தொழுகையில் பகிரப்படும் உடன்படிக்கையின் வார்த்தைகள் என்றுமே சுவை குன்றாதவை, ஆழமான அர்த்தங்கள் கொண்டவைகள். தடுமாற்ற சூழல்களில் அந்த வார்த்தைகள் நினைவு கூறப்பட வேண்டும். அது உடன்படிக்கை வாழ்வினை இன்னும் உறுதிப்படுத்தும். கணவனும் மனைவியும் ஆண்டவரோடு உறவு கொண்டு வாழ்வதும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்வதும் இல்லற வாழ்வில் இனிமை சேர்க்கும். ஆகவே விலை மதிக்க முடியாத உடன்படிக்கை வாழ்வின் சாட்சியை காத்து நடப்போம். ஜெபம். உடன்படிக்கையின் கடவுளே, எமது குடும்ப வாழ்வில் உம்மோடும் எங்களுக்குள்ளும் ஏற்படுத்திய உடன்படிக்கை இறுதி வரை காத்திட உதவிடும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.